என் அன்னை தமிழாம் தாய்மொழியான தமிழுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஐயா வ உ சிக்கு என் இரண்டாம் வணக்கம். மலர் போல அமர்ந்திருக்கும் என் நடுவர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, என் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகின்றேன். வீரமிக்க தமிழனான், கப்பல் போக்குவரத்து கண்டு மாற்றம் செய்தவனாம், சுதந்திரத்திற்காக தியாகம் செய்தவனாம், சிறையிலும் பல வழிகாட்டியாக இருந்த வீரனாம். அவரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். ஆம், நம் ஐயா வ உ சி தான். வ உ சி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டப்பிடாரம் என்னும் இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பிறந்தார். இவர் சுதந்திரத்திற்காக பல தியாகங்களையும் செய்தார். சுதேசி என்னும் இதை சுதேசி என்னும் வழிகாட்டியாகவும் இருந்தார். இவரை நம் நாட்டில் கப்பலோட்டிய தமிழன் என்றும் மிகவும் அன்பாக அழைத்தோம். அது மட்டுமல்ல, இவரை நம் அன்போடும் பாசத்தோடும் வ உ சி என்றும் அழைத்தோம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சுதேசி சுதேசி இதழ்களில் இருந்து மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுகள் முதல் அவர் சுதேசி இதழ்களில் உள்ள புகழை உலகமெங்கும் பரப்புவதில் மிகவும் பெரிய வழிகாட்டியாகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மிகப்பெரிய கப்பலைக்கு தொடங்கி வைத்தார். இது இந்திய வர்க்கத்திலேயே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியினரால் கைது செய்யப்பட்டு இரட்டை கம்பியினால் நின்றார். அந்த சிறை கம்பியில் இருந்த போதும் அவர் அவர் ஊக்கத்தை இழக்கவே இல்லை. ஏனெனில் இந்திய சுதந்திரத்திற்காக நான் பாடுபடுவேன் என்று மிகவும் ஊக்கத்தை இழக்காமல் இருந்தார். இவர் அவரது உரையில் மனிதன் இறக்கவே பிறக்கின்றான், நாம் இறப்பதற்கு ஏன் அஞ்சப்பட வேண்டும் என்று மிகவும் எளிமையாக கூறியுள்ளார். இது சுதந்திரத்திற்காக பாடுபவர்களின் பாடுபடுபவர்களின் இடையில் தியாகத்திற்கும் அவர்களது தியாகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு சின்னமாகவே அமைந்தது. சாதி மத வேறுபாடுகளை நம் நாட்டின் அழிக்கும் பலவீனமாக அவர் எதிர்த்து பாடுபட்டார். அது மட்டுமல்ல, அவர் பெண்களுக்கு இந்த உலகில் சம உரிமை வேண்டும் என்று மிகவும் பாடுபட்டார். இவ்வாறெல்லாம் புகழ்பெற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி தன் உயிரை துறத்தார். நாடு மறக்காது எங்கள் உள்ளங்கள் எல்லாம் விரல் சூட்டு முன்னோடி நீயே வ உ சி என்று கூறி என் உரையை முடி உரையை முடித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி.